ரீசெண்டாக நம்ம விஜய் அவர்கள் நடத்தின இந்த கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது பேர் இறந்தாங்க. இந்த கோல்டன் அவர் அப்படிங்கிற இந்த ஃபார்முலா தெரிஞ்சிருந்தாங்க அப்படின்னா அங்கே நடந்த உயிரிழப்பை பாதியாக குறைச்சிருக்க முடியும். நம்ம இந்தியா போன்ற மக்கள் தொகை அதிகமாக இருக்க நாட்டில் தான் நாம் இருக்கோம். ஆனால் நம்மள நிறைய பேர்த்துக்கு இந்த கோல்டன் ஹவர்ஸ் அப்படின்னா என்னன்னே தெரியாது. அப்படி இந்த கோல்டன் ஹவர்ஸ் பற்றின விழிப்புணர்வு வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. நாம இந்த வீடியோவில் கோல்டன் ஹவர்ஸ் அப்படின்னா என்னங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்களும் இதை தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. நான் உங்கள் மோகன், welcome to MoKa Vlogs. பொதுவாக ஒரு இடத்துல விபத்தோ இல்லை ஏதாவது அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னா அந்த நிகழ்வு நடந்து அறுபது நிமிஷம் வரைக்கும் அதை கோல்டன் ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோல்டன் ஹவர்ஸில் யார் யாரெல்லாம் எப்படியெல்லாம் செயல்படுறாங்களோ அதை பொறுத்து அந்த நிகழ்வோட இம்பேக்ட், அதாவது அதில் அதில் ஏற்படுற உயிரிழப்போ இல்லை அதில் இருக்கிற பொருள் சேதமோ கம்மியாக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த கோல்டன் ஹவர்ஸ் அப்படிங்கிற சொல்கிற விஷயங்க. இப்போது நம்ம இந்த ரீசெண்டாக நடந்த இந்த நிகழ்வில் என்ன நடந்திருக்கலாம், இப்படிலாம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா உயிரிழப்பை தடுத்திருக்கலாம் அப்படின்னு சொன்னோம். பொதுவாக ஒரு இடத்துல கூட்டம் நடக்குது, அந்த கூட்டத்தில் மக்கள் வந்து ரொம்ப அலமோதிட்டு இருக்காங்க, அதனால அங்கே சில பேர் மயங்கி விழுறாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் அவங்க ஏன் மயங்கி விழுறாங்க அப்படின்னா பொதுவாக ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க. ஒன்று, அவங்க மூளைக்கு போகிற அந்த ரத்தம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரத்த அளவு வந்து இவங்க ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கங்காட்டியும் அந்த ரத்தம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காலுக்கு கீழே போயிடும். அப்போ அந்த மூளைக்கு தேவையான ரத்தம் வந்து கிடைக்காம அவங்க அந்த இடத்துல மயங்கி விழுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நேரம் வெயிலில் நிற்கும் போது நம்மளோட உடம்புல நீர் சத்து வந்து குறைஞ்சிரும். நம்ம தண்ணி நிறையா குடிக்காமல் இருக்குங்காட்டியும் நம்ம உடம்புல நீர் சத்து வந்து குறைஞ்சிரும். இதனாலையும் மயக்கம் போட்டு விழலாம் அப்படின்னு சொல்றாங்க. மயக்கம் போட்டு விழுந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, மயக்கம் போட்டு விழுந்தோடனே நம்ம என்ன பண்ணுவோம், தண்ணி தெளிக்க ஆரம்பிச்சிருவோம். ஆனா அந்த தவறு தான் நம்ம பண்ணவே கூடாது. எல்லா மயக்கம் போட்டு விழுந்தவங்களும் இறந்துருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அங்க நடக்கிற சில ட்ரீட்மெண்ட்டோ முதலுதவியோ பொறுத்து தான் அவங்க எந்த ஸ்டேஜுக்கு போவாங்க அப்படிங்கிறது இருக்கு. இப்போ மயங்கி கீழே விழுந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா எங்கேயாவது தரையில அடிபட்டுச்சு அப்படின்னா அது அவங்களுக்கு இன்னும் பாதிப்பை ஏற்படுத்தும். இல்ல யாராவது அவங்கள மிதிச்சாங்களோ இல்ல வலிப்பு ஏற்படுறதுக்கு கூட சில பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு உயிரிழப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கு. ஆனா நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒருத்தங்க மயங்கி போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த இடத்த கிளியர் பண்ணி அவங்களுக்கு அதிகமான காத்து வர மாதிரி நம்ம பண்ணணும். இப்போ கூட்டத்தில் யாராவது மயங்கி விழுந்திருக்காங்க அப்படின்னா அவங்கள முடிஞ்ச அளவுக்கு நம்ம தூக்கி பிடிக்கணும். நான் ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து தூக்கி பிடிச்சி அவங்களுக்கு நல்ல காத்தோட்டம், ஃப்ரெஷ்ஷான ஏர் வந்து அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணுனாலே அவங்களுக்கு முக்கால்வாசி ப்ராப்ளம் வந்து தீர்ந்துடும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, உடனே நம்ம நூற்றி எட்டுக்கோ இல்லை பக்கத்தில் ஏதாவது இருக்க ஹாஸ்பிட்டலுக்கோ நம்ம தகவலை தெரிவிக்கணும். அதை தெரிவிச்சினாலே அவங்க அடுத்த ஒன் ஹவருக்கு என்ன பண்ணணுங்கிறத அவங்க டிசைட் பண்ணிப்பாங்க. நீங்கள் லேட் பண்ண லேட் பண்ண அந்த உயிரோட இழப்பு வந்து இறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களுக்கு காற்று கிடைச்சதுமே அவங்க சுயநினைவோட இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா நீங்கள் கூப்பிட்டு பார்க்கணும். அதுக்குன்னு மூஞ்சில தண்ணி தெளிக்கிறதோ இல்லை மூஞ்சில நல்லா அடிக்கிறதோ இந்த மாதிரி விஷயத்த தயவு செஞ்சு பண்ணக்கூடாது.
எழுப்பி பார்க்கணும். சும்மா எழுப்பி பார்க்கணும். அவங்க சுயநினைவோடு இருக்காங்களா அப்படின்ட்டு அவங்க கிட்ட பேச்சு கொடுக்கணும். அப்படி அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஓகே. ரெஸ்பாண்ட் பண்ணல அப்படின்னா அவங்கள எங்கேயாவது ஒரு இடத்துல அதுவும் வெறும் தரையில் படுக்க வச்சு அவங்களோட ரெண்டு காலையுமே ஒரு ஒரு அடியிலேருந்து ரெண்டு அடி வந்து இப்படி லைட்டாக தூக்கி பிடிக்கணும். அப்படி தூக்கி பிடிக்கிறது எதுக்காக அப்படின்னா, நம்ம காலில் இருக்க ரத்தம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா திரும்ப சர்க்குலேட் ஆகி கீழே வந்து மூளை பகுதிக்கு போகிற மாதிரி இருக்கும். அப்போது மூளைக்கு ரத்த ஓட்டம் அதிகமாக போச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சுயநினைவு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அவங்களுக்கு சுயநினைவு வந்துருச்சுனாலுமே நம்ம உடனே அவங்கள எழுப்பி விடக்கூடாது. இன்னும் கொஞ்ச நேரம் அவங்களுக்கு ரத்த ஓட்டத்தை வந்து மூளை பகுதிக்கு போகிற மாதிரி தூக்கி பிடிச்சிட்டே இருக்கணும், ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும். அடுத்ததாக முக்கியமாக நம்ம இந்த மூஞ்சில தண்ணி அடிக்கிறது இல்லைன்னா அவங்கள மூஞ்சில அடிக்கிறது இந்த விஷயத்த பண்ணக்கூடாதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி விஷயத்த தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. அது இல்லாமல் அவங்கள வலுக்கட்டாயமாக உட்கார வைக்காதீங்க. அவங்கள முடிஞ்ச அளவுக்கு படுக்க வச்சு காலை தூக்கியே பிடிச்சிட்டுருங்க. உட்கார வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு கூட்டத்தில் மயக்கம் போட்டு விழுந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பண்ணக்கூடிய விஷயம். இதுவே அவங்க கீழே விழுந்து தலையிலையோ இல்லை எங்கேயாவது அடிபட்டு இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்ன முதலுதவி பண்ணணும் அதை பண்ணணும். இல்லை ஏதாவது ஆக்சிடெண்ட்டை பார்க்குறீங்க, ஆக்சிடெண்ட்டில் யாராவது உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே மொபைல் எடுத்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருவோம். இல்லைன்னா சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணுவோம். முடிஞ்ச அளவுக்கு அவங்க போயிட்டு அவங்க சுயநினைவோடு இருக்காங்களா அப்படின்னு பார்க்கணும். ஆனால் எக்காரணத்தை கொண்டுமே நீங்கள் வலுக்கட்டாயமாக தண்ணியை குடிக்க வைக்கக்கூடாது. இந்த மாதிரி மயக்கம் போட்டு விழுந்தவங்களுக்கு அவங்களே சுயநினைவு வந்ததுக்கப்புறம் அவங்களே குடித்தாங்கன்னா ஓகே, நம்ம வலுக்கட்டாயமாக குடிக்க வைக்கக்கூடாது. அப்போது அந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆகி இருக்கவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாருங்கள். எங்கெங்கே அடிபட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் நூற்றி எட்டுக்கு கால் பண்ணும் போதே தெளிவாக சொல்லிட்டீங்க அப்படின்னா, லொக்கேஷனோ இல்லை இந்த மாதிரி அடிபட்டிருக்க விஷயத்தையும் சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர்டாக வருவாங்க. இப்போ ஒருத்தங்களுக்கு கால் உடஞ்சிருக்கு, கை உடஞ்சிருக்கு அப்படின்னா அதுக்கு முதலுதவி பண்ணும் போதே அவங்க அதுக்குண்டான கட்டை வச்சு போடுற மாதிரி சில எக்யூப்மெண்ட்ஸ்லாம் கொண்டு வருவாங்க. இல்லை எத்தனை பேருக்கு ஆக்சிடென்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா தான் அந்த நபர்களும் அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் பண்ணுவாங்க. இதெல்லாம் கோல்டன் ஹவர்ஸில் செய்யக்கூடிய விஷயம். இதே மாதிரி நம்மளுக்கு இந்த மாதிரி ஃபயர் ஆயிருக்கு, எங்கேயாவது ஃபயர் ஆயிருக்குன்னா அங்கே என்ன நடந்திருக்கோ நீங்கள் அப்சர்வ் பண்ணி நீங்கள் தகவலை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொடுக்கணும். கரெக்டாக கொடுத்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல உயிர் சேதமோ பொருட்சேதமோ நம்மளுக்கு குறைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. இந்த மாதிரி விஷயத்த எங்கேயாவது நீங்கள் பார்க்குறீங்கனாலோ அங்கே நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா அங்கே நடக்கிற உயிரிழப்பு வந்து தடுக்கப்படலாம். இது நாளைக்கே உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளமோ இல்லை நீங்களோ இல்லை உங்கள் ரிலேஷனோ யாருக்காவது வேணாலும் இது யூஸ் ஆகலாம். அதனால் இந்த வீடியோவை மேக்ஸிமம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோ போகிற நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரை.